நம்ம தளபதி மாநாடு போய் போயிட்டு எல்லாம் வந்திருப்பீங்க. நான் தளபதியோட மாநாட்டில் ஒரே ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ராஜஸ்தான் நான் ரா வந்து ராஜஸ்தான்லேருந்து என்னோடய தளபதி நான் பார்க்க வந்திருக்கேன். என்னோடய தளபதி வந்து நான் ஒரே வாட்டி மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவரோட மனசு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நல்ல ஒரு நிறைவாக இருக்குது, ஒரு சந்தோஷம், நம்ம வந்து பார்த்துட்டோம், நம்ம த நம்மளோட தளபதி ஒரே ஒரு வாட்டி மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. எனக்கு அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர்
किलोमीटर से आया राजस्थान से विजय के लिए। कहाँ से? दो हज़ार किलोमीटर से इधर आया विजय के लिए। विजय ओके डन।
பேசி முடிச்சதும் ஒரு அக்கா ஒருத்தவங்க பேசுகிறாங்க.
ஆனால் அவர் பார்க்காம நாங்கள் போகிறதே கிடையாது.
அவங்க என்ன பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த எதிர்பார்ப்போட நம்ம தளபதியை பார்க்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுருக்காங்க.
எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. நாங்கள் அவர் பார்த்துட்டாவே எங்களுக்கு போதுமே. என்னத்தை எதிர்பார்ப்பு எங்களுக்கு?
அவங்க இந்த அக்கா வந்து ஒன்று ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, நாங்கள் வந்து தளபதி எந்த எதிர்பார்ப்போட பார்க்க வரல, என்னோட தளபதி நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம்.
அவர் பார்த்தாவே எங்களுக்கு போதும். அதுவே ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. எவ்வளோ இருந்தாலும் நாங்கள் பார்க்காம போகிறதே கிடையாது. என்ன டைம் ஆனாலும் சரி, பார்த்துட்டு தான் போக போகிறோம்.
என்னோட தளபதி வந்து நான் ஒரே ஒரு வாட்டி பார்த்தோம் பார்த்தா நாங்கள் வந்து தளபதி வந்து நாங்கள் வந்து தளபதி வந்து எந்த எதிர்பார்ப்போடும் பார்க்க வரல, எங்களோட தளபதி ஜெயிக்கணும், எங்கள்
தலைவர் ஏ அவர் தான் விஜய் தான். தளபதி விஜய், தளபதி விஜய்.
இன்னைக்கு தளபதி வந்து என்ன பேசுவாருன்றது, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியா இருக்கட்டும், இல்ல இப்ப ஆளுகின்ற கட்சியா இருக்கட்டும், எல்லாத்தையும் தளபதி இன்னைக்கு போட்டு உடைக்க போறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தளபதி சிஎம் வரணும், அதுக்கோசம் அதனால எங்களோட சப்போர்ட் எங்கள் தளபதி எப்படி இருக்கோ, எங்கள் தளபதி நாங்கள் எப்படி எப்படிலாம் எங்கள் தளபதிக்கு முதல் மாநாட்டில் சப்போர்ட் கொடுத்தோமோ அதோட இந்த ரெண்டாவது மாநாட்டில் எங்கள் தளபதிக்கு பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சரியான கூட்டங்க இந்த மாநாட்டில்.
அவரோட ஸ்பீச்சுக்காக தான் வெயிட்டிங். விக்கிரவாண்டி மாநாட்டிலே நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி போகணும்னு பார்த்தோம். ஆனால் தளபதி எங்களால் பார்க்க முடியல. ஸோ இந்த வாட்டி நாங்கள் சேலம்ல இருந்து நைட் நேற்று நைட்டு கிளம்பி இப்போ தான் வந்திருக்கோம். இன்னும் மாநாட்டுக்குள்ள கூட.